யாரோ ஒரு விவிஐபிக்கு இந்த பெண்களை படுக்கை அறைக்கு அழைத்து செல்வதற்காக
Nirmala Devi அவர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க sir.
A one Nirmala Devi, A two, A three, A four, A five எல்லாம் Nirmala Devi. ஒரு விஐபி சந்திக்க போகிறீங்க, விவிஐபி சந்திக்க போகிறீங்க, உங்களுக்கு வாழ்க்கையே மாறி போயிடும், உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், அந்தஸ்து, காரு, பங்களா எல்லாம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
இந்த ஜனநாயகம் உண்மையாகவே ஜனநாயகமாக? சிறைத்துறை, காவல்துறை, சிபிசிஐடி மூன்று சேர்ந்து
அப்ப நான் இங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். இப்போ இவங்க எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து
Nirmala Deviக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆண் யார்? யாரோ இருக்கணுமா இல்லையா?
ம்.
எக்ஸ்ஆர் ஒய் இருக்கணுமா இல்லையா?
ம்.
சென்னைக்கு அடிக்கடி பறந்து வந்திருக்கு, யாரை பார்க்க வந்தது? இதெல்லாம் விசாரிச்சிங்களா சிபிசிஐடி? நாலு கொம்பு முளைச்சிருக்கா சிபிசிஐடிக்கு. வழக்கில் குற்றவாளி தப்பிக்க வைக்கப்பட்டார். கடைசி பத்து வருஷம் நான் என்ன Nirmala Deviயுடைய மனசாட்சியா? கேஸை முடியும்னு அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சோமா சோமா பண்ணி முடிச்சிருவார். ஐஜி அன்பு பேரே சொல்கிறேன், ஞானதேசிகன் சீஃப் செக்ரட்டரி, ஜெயலலிதா முதலமைச்சர். அதில் தான் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அந்த அம்மா தூக்கி போடுது. இது நாடா நாலாவது தூண் நீதித்துறை தான் இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை. கல்வி விற்கிறவன் எல்லாம் அக்யூஸ்டு பூரா மீடியா முதலாளி, அவனோட வேலை பார்க்குற கொத்தடிமை கொளுத்து வேலை ஆட்கள் நம்ம. பல ஆயிரம் பென்ட்ரைவ் பென்ட்ரைவு பெங்களூர்லேயும் கிடைக்கல, பெங்களூர்லேயும் கிடைக்கல.
ம்.
எல்லா பென்ட்ரைவும் யார் யார் வாங்கிட்டா? பல பேருடைய போட்டோ அதில். இது வந்து ஹாசனை தாண்டி, மாண்டியாவை தாண்டி, மங்களூரை தாண்டி கர்நாடகம் முழுக்க போய் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்கள்.
பணிப்பெண் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்துக்கு மேல வந்து செக்ஸ் டேப் வந்து அவர் பேர்ல இருக்கு அப்படின்னா.
குமாரசாமி அமைச்சரவையில் மந்திரி, பெரியப்பா முன்னாள் முதலமைச்சர், தாத்தா பிரதமர், முன்னாள் பிரதமர்.
ஆமா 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 சார்,
இவர் வந்து வன்முறையை ஆதரிப்பது தவறு, இருந்தாலும் மக்களுடைய கோபம் தான் புரட்சி.
புரியுது.
Big Bang Tamil B B T.
வணக்கம் நேயர்களே, இது பிபிடி அரசியல் களம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ நடக்கிற நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். சார், இப்போ நம்ம வந்து பரபரப்பாக பேசப்படுற ஒரு செய்தி, Nirmala Devi அவர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க சார். இது எத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வருது? இத்தனை வருஷம் ஏன் சார் தீர்ப்பு வந்து டிலே ஆகுது? ஃபர்ஸ்ட் வந்து அந்த தீர்ப்பு அப்பப்போ கொடுத்தா மட்டும்தான் வந்து மக்களுக்கும் வந்து அது தப்பு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு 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 உணர்வுகள் வரும் இல்லை சார்? இது டிலே பண்ணுறதுனாலே நிறைய பேருக்கு வந்து எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசுல தோணிடுது இல்லை சார்? அதுக்கு இது கூட ஒரு கேஸாக இருக்கலாம். அவ்வளோ மாணவிகளை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு கொண்டு வந்து ஆளாக்கி மனசை மாற்றி அது அது வெளியில வரனா எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லை சார்? அதுவும் பத்து வருஷம் வந்து சிறை தண்டனைன்றது இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, Nirmala Devi பொறுத்தவரை A one Nirmala Devi, A two, A three, A four, A five எல்லாம் Nirmala Devi. இது முழு குற்றவாளி காவல்துறை, சிபிசிஐடி, சிறைத்துறை. முருகன் பேராசிரியர் விடுதலை, கருப்புசாமி ஆராய்ச்சி மாணவர் விடுதலை.
ம்.
நான் இப்போ எனக்கு உள்ள ஒரே கேள்வி என்னென்னா, Nirmala Devi சிறைப்படுத்தப்பட்டு பதினோரு மாத காலம் சிறையில் இருந்தார்.
ஆ.
பதினோரு மாத காலம் சிறைக்குள் அவரை பல முறை தாக்கப்பட்டிருக்கார். நிர்வாணப்படுத்தி அவர் தாக்கப்படுவதற்கு பின்னணியில் உள்ள சக்தி யார்? ஆ Nirmala Devi.
ம்.
Nirmala Devi ஆடியோ, மூணு கல்லூரி பெண்கள்கிட்ட அவர் பேசுகிற ஆடியோ.
ஆமா.
ஒரு விஐபி சந்திக்க போகிறீங்க, விவிஐபி சந்திக்க போகிறீங்க, உங்களுக்கு வாழ்க்கையே மாறி போயிடும், உங்களுக்கு பெரிய பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், அந்தஸ்து, காரு, பங்களா எல்லாம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அந்த விவிஐபி விவிஐபி யார்? சிறையில் பதினோரு மாத காலம் ஏன் பல மனுக்கள் தள்ளுபடி செய்யப்படுவதற்கு என்ன காரணம்? பசும்பொன் பாண்டியனை தவிர யார் தலையிட்டு இருந்தாலும் நிர்மலாதேவியுடைய சடலம் தான் மதுரை சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கும்.
ம்.
அந்த அம்மா பதினோரு மாத காலம் நீங்கள் உள் உள்ளாடை, ஒரு பெண்ணினுடைய உள்ளாடையும் மேல் ஜாக்கெட்டும் தான் உடை.
ம்.
சேலை ஏன் கொடுக்கலன்னு கேட்டால் தூக்கில் தொங்கிடுவாங்க. பதினோரு மாத காலம் விசாரணை இல்லை.
ம்.
நீங்கள் அருப்புக்கோட்டை காவல் நிலையத்துக்கு கொண்டு வரும்போது பின்லேடன், ஒசாமா பின்லேடனுடைய சகோதரி வர்றதை போல் முன்னாடி ரெண்டு ஜீப்பு, பின்னாடி ரெண்டு ஜீப்பு, நடுவில் ஒரு வேனு, நூற்றுக்கு மேற்பட்ட ஆயுதம் அங்கே போலீஸ்.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு?
காரணம் என்ன சார்? எதுக்கு சார்?
யார் அந்த அம்மா உண்மை சொல்லிடக்கூடாது. யார் யார் அந்த குற்றவாளி யார்? ஏ ஒன் யார், ஏ டூ யார், ஏ த்ரீ யார், ஏ ஃபோர் யார்? எல்லாமே நிர்மலா தேவியா? ஆ சிறைத்துறைகள் அந்த அம்மா தொடர்ந்து தாக்கப்படுவதற்கு என்ன காரணம்? நிர்வாணப்படுத்தப்படுவதற்கு என்ன காரணம்? நீங்கள் உள்ளே விற்கிற கஞ்சா விற்கிற ரவுடி பெண் அக்யூஸ்டுகள், ஆ சாராயம் விற்கிற, கள்ளச்சாராயம் விற்கிற பிராத்தல் பொம்பளைங்களை வச்சு தினம் அந்த அம்மாவை சிறையில் தாக்க தாக்கப்படும்.
சொல்லக்கூடாதுன்றதுக்கு.
ஆ அப்போது இந்த ஜனநாயகம் உண்மையாகவே ஜனநாயகமாக? சிறைத்துறை, காவல்துறை, சிபிசிஐடி மூன்று சேர்ந்து யாரோ விவிஐபிக்காக சட்டத்தை மீறி, ஜனநாயகத்தை மீறி, சமூகத்தை மீறி மறைக்கப்படுவதற்கு யார் காரணம்? வாயை திறந்து பேசிடக்கூடாது. வாயை திறந்தீங்கன்னா உததான். பதினோரு மாத காலம் நீங்கள் அந்த அம்மா மூன்று பெண்கள்கிட்ட பேசிச்சல்ல, இந்த பெ இந்த மூன்று பெண்களும் யாருடைய அந்த புறத்துக்காக அழைத்து செல்லப்பட்டு படுவதற்காக அந்த அம்மா பேச்சு. அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் வாங்கினீங்களா?
ம்.
ஆ அந்த அம்மாவுடைய சாட்சிகள் கொஞ்சம் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டதா?
ம்.
எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ என்ன ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு பக்கம்? ஆ நான் நீதிமன்றத்தை விமர்சிக்கலை, நீதிமன்றத்தை நான் விமர்சிக்கலை. சிபிசிஐடியை கேட்குறேன், சிறைத்துறையை கேட்குறேன், உள்துறையை கேட்குறேன்.
ம்.
ஆ
அப்ப நான் இங்க உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். இப்போ இவங்க எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து வெளில தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ அவங்கள வந்து இவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்றது தான் உங்களோட பாயிண்டா?
நூறு சதவீதம் அதான் உண்மை. உண்மையாக இல்லைன்னா நீங்கள் நிர்மலா தேவன் யார்? அது நிர்மலா தேவன், Nirmala Devi நமக்கு தெரியும். நிர்மலா தேவிக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆண் யார்? யாரோ இருக்கணுமா இல்லையா?
ம்.
எக்ஸ்ஆர் ஒய் இருக்கணுமா இல்லையா?
ம்.
அந்த Nirmala Devi சொல்கிற we we V I P யார்? நீங்கள் அந்த அம்மா எப்படி அருப்புக்கோட்டை அந்த அம்மா படித்த கால படித்த ப கல்லூரியில் அந்த அம்மா விரிவுரையாளர்.
ஆமா சார்.
அவங்க அப்பா ஒரு நல்ல நல்லாசிரியர், நல்ல குடும்பம்.
ம். ம்.
அந்த அம்மா எப்படி மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியினுடைய கௌரவ விரிவுரையாளரை எப்படி போஸ்டிங் வந்து யார் போட்டா? அந்த அம்மா விஐபி சூட்டில் யார் தங்க வச்சா? அந்த அம்மா விஐபி சூட்டில் தங்குவதற்கு யார் அனுமதி கொடுத்தா? ஆளுநர் கலந்துகிற கலந்து கொள்ளுகிற காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் முதல் வருஷம் அந்த அம்மா உட்காந்துருக்கு. யார் சிறப்பு இருக்கை கொடுத்தா? அந்த அம்மா சென்னைக்கு அடிக்கடி பறந்து வந்திருக்கு. யாரை பார்க்க வந்தது? இதெல்லாம் விசாரிச்சிங்களா? சிபிசிஐடி நாலு கொம்பு முளைச்சிருக்கா சிபிசிஐடிக்கு. ஜெயலலிதா கேட்டது சிபிஐனா கொம்பு முளைச்சிருக்கானுது. ஆ சிபிஐனா கும்பா முளைச்சிருக்குனுது. ஜெயலலிதா கேட்டுதா இல்லையா?
சரி.
ஆ அப்போது
அப்படிப்பட்ட அவங்களோட மர்மமே மர்மமா தானே சார் இருக்கு.
ஆமாம், அந்த அம்மா அதை ஆறுமுகசாமி சொல்கிறார், யானை சேற்றிலே சிக்கிவிட்டது, சிறுநரிகளும் சென்னாய்களும் குதறி விட்டன. அதுதான் சிறுநரி சென்னாய் சசிகலா தான், வேற யார்? ஆ அதாவது ஆறுமுகசாமியுடைய கடைசி ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ கடைசியாக அந்த அம்மாவுக்கு பால் ஊற்றிச்சு சசிகலா. ஏன் தீபா இல்லையா, தீபக் இல்லையா, ரத்த உறவு. ஆ சசிகலா தான் பிளீச்சுன்னு பத்து ரூபா பாக்கெட்டு ஆவின் பாக்கெட் வாங்கி அடிச்சுது. பார்த்தோம். ஏழை வீட்டில் கூட ஒரு வெள்ளி செம்பு இருக்கும், அதில் ஸ்பூன் எடுத்து ஊற்றுவாங்க, அதான் பால் ஊற்றுறது மரியாதை. இது என்ன பண்ணிச்சு அந்த அம்மா? ஆ டாஸ்மார்க்கில் சரக்குக்கு தண்ணி இப்போ ஒரு ரூபா பாக்கெட் வாங்கி பிளீச்சு நடிப்பான்ல, அந்த மாதிரி ஜெயலலிதாவுக்கு வேணும். ஏன்னா இதை இந்த இந்த சனியனை விட்டு அந்த அம்மானால் மீண்டு வர முடியல. ஆக
எதுக்கு சார் அப்படிலாம் வார்த்தை எதுக்கு சார் பேசுறீங்க?
சரி கட் பண்ணிக்கங்க.
ம்.
ஆ அதை விட வார்த்தை என்ன கீழே வார்த்தை இல்லையே, நான் வருத்தப்படுறேன். ஆ மா மக்கள் வரிப்பணம், மக்கள் உடைய உழைப்பு, இது நீங்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பு முதலமைச்சர். ஆ எம்ஜிஆர் தான் அதுக்கு தகுதியான ஆள். ஆ என்ன காரணம்னா, கேரளாவிலிருந்து நாயனார் வர்றாரு, வந்து மலையாளத்தில் பேசுகிறார், தமிழில் பேசுகிறேன், மலையாளம் மறந்துச்சுன்ட்டார். யார்? எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் அவர்கள்.
நீ கருணாநிதின்னு சொல்லுவார், இந்தியாவில் ரெண்டு கேரளாவா, ஒன்று திருவனந்தபுரத்தில் இருக்குது, ஒன்று சென்னையில் இருக்குங்குவார். அப்போ அந்த ஆள் என்ன நினைச்சார் எம்ஜிஆர்? நம்ம பிறந்தது கண்டியில், இலங்கையில், எங்கெங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வந்தோம், இந்த மக்கள் தலையில் தூக்கி கொண்டாடானாடா, இவனுக்கு துரோகமே பண்ணக்கூடாது. எம்ஜிஆர் உயிரோட உயிரோடு இருக்க வரைக்கும் சத்துணவில் சாப்பாடு கிடைச்சிது, ரேஷன் கடையில் எந்த பொருளும் டிமாண்ட் இல்லாமல் கிடைச்சிது. எம்ஜிஆர் உயிரோடு இருந்தார்.
ம்.
எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார், எண்பத்தி ஏழு செத்து போனார். பத்தாண்டு காலம் கிராமங்களில் மண்ணெண்ணெய் வாங்கி தான் சோறாக்குவான், கோதுமை வாங்கி தான் சோறாக்குவான், அரிசி வாங்கி தான் சோறு, இதெல்லாம் சர்க்கரை, இது இதெல்லாம் எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும் தங்கு தடை இல்லாமல் கிடைச்சிது. அப்போது நிர்மலா தேவியினுடைய வழக்கில் குற்றவாளி தப்பிக்க வைக்கப்பட்டார். கடைசி பத்து வருஷம் நிர்மலா தேவிக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க.
ஆமா.
ஆனால் தண்டனை கொடுப்பதற்கு முன்பு வரை Nirmala Devi வாயை திறக்கல.
ம்.
வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் சொல்கிறார், அம்மா யார் குற்றவாளி சொல்லுன்னு கேட்குறாரு.
ம். ம்.
பசும்பொன் பாண்டி இல்லைன்னா பாடி தான். யார்? Nirmala Devi.
இவங்க Nirmala Devi. ம்.
நீங்கள் கிருபாகரன் ஜட்ஜு கொண்டு போய் ஹைகோர்ட்டில் ஜாமீன் பசும்பொன் பாண்டியை போடுறாரு.
ம். ம்.
அப்போ நீதிபதி பார்த்து அரசை பார்த்து கேட்குறாரு, ஏன் ஏன் பதினோரு மாதம் ஏன் விட மாட்டேங்கிறீங்க? சார்ஜ் போட்டிங்களா? மூணு மாதம் தான் சார்ஜ் போடணும், பதினோரு மாதம் வச்சிருக்க வேண்டிய தேவை என்ன?
ம்.
யார் கேட்குறா? நீதி அரசர் கிருபாகரன் கேட்குறாரு.
இவர் ம்.
நீங்கள் பசும்பொன் பாண்டியன் தான் வக்கீல்.
ம்.
அப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் திணறாரு, யாருக்காக இது செய்கிறீங்க, என்ன பின்னணி, யார் அந்த விவிஐபி? மர்மமாகவே இருக்கு இன்னுமே.
இன்னமுமே ஒரு விஐபி தானா சார்?
அப்போ ஆ ஒரு விஐபி ரெண்டு விஐபி யாருக்கு தெரியும்?
ஒரு விஐபி தான்.
நான் என்ன நிர்மலாதேவியுடைய மனசாட்சியா? ஆ மனசாட்சி நிர்மலாதேவிக்கு தான் தெரியும். Nirmala Devi கடைசி வரைக்கும் என்ன நினச்சிருக்கலான்னா, உண்மையை எனக்கு காட்டி கொடுத்தீங்கன்னா நீ உனக்கு மரணம் தான் பரிசு, காட்டி கொடுக்கக்கூடாது, மிரட்டப்பட்டு இருக்கலாம். சிறைக்குள்ளே தொடர்ச்சி அந்த அம்மா பதினோரு மாதம் அடி ஒத்த யாரையும் சந்திக்கலை. ஆ ஸோ ரத்த உறவு, புருஷன் புள்ள யார் பதினோரு மாதம் பார்க்கல.
சொல்லக்கூடாதுன்றதுக்காக எவ்வளோ டார்ச்சர்.
ஏன் பார்க்கல? யார் பார்க்க விடலை? சிறைத்துறை பார்க்க விடலை. ஏன் பார்க்கலன்னா, பார்க்க போனால் அந்த அம்மா சந்திக்க விரும்பலன்னு அந்த அம்மா தகவலே சொல்கிறதில்ல.
ம்.
ஆ போலீஸ்காரன் கொலையை தற்கொலை ஆக்கிடுவான், தற்கொலை கொலை ஆக்கிடுவான். அக்யூஸ்டு பூரா போலீஸ்காரன் தான். காவல்துறை தான் கடூரமான குற்றவாளி. இருபத்தி இருபது இருபது கொலை கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது, அவன் பெயிலில் வர்றான். எதுக்கு இருபத்தி ஓராவது கொலை பண்ணுறான்? நடக்குதா இல்லையா? முதல் கொலையிலே குற்றவாளி நிரூபித்து அவன் தூக்கல் தூக்க தூக்கில் தொங்க விட்டுருப்பான் நீதிபதி. ஒரு குற்றவாளி, ஒரு கொலை குற்றவாளியை முதல் கொலை நடந்தப்பவ இவனை குற்றவாளின்னு ஆதாரங்களோடு நீதிமன்றத்தில் கொடுத்தா அவனுக்கு தூக்கு தான். ஆனால் இருபத்தி நாலு மர்டர் கேஸ் இருக்கிறவன வெளியே வந்துடுறான். யார் காரணம்? காவல்துறை. அத்தனை குற்றவாளி யூனிஃபார்ம் போட்டிருக்கான்.
ஒரு குற்றவாளி இருபத்தி நாலு மர்டர் கேஸு, இருபது திருட்டு கேஸு, இருபது வழிப்பறி, இருபது செயின் சிறை சங்கிலி பறிப்புனா யார் குற்றவாளி? யாருமா குற்றவாளி? காவல்துறை தான் குற்றவாளி. அப்போது Nirmala Devi, நீங்கள் ஒன்றும் இல்லை, ஐஜி இப்போ அன்புன்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
ஆ கேஸை முடியுன்னு அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சோமா சோமா பண்ணி முடிச்சிருவார். ஐஜி அன்பு பேரே சொல்கிறேன். நீங்கள் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் ஜெயலலிதா முதலமைச்சர் பதினொன்று பதினாறு ஞானதேசிகன் சீஃப் செக்ரட்டரி, நேர்மையான ஒரு விவசாயத்துறை அதி அதிகாரி, காசு வாங்காமல் போஸ்டிங்லாம் போட்டார். காசு வாங்காமல், இது நாடா இது ஆட்சியான்னு பாருங்கள், காசு வாங்காமல் நேர்மையாக போஸ்டிங் போட்டார். அக்ரி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு அமைச்சர், மாடு மேய்க்க லாய்க்கில்லாத பையன். என்ன நடந்தது? அந்த ஆள் லஞ்சம் வாங்காமல் போட்டதை இங்கே மூணு சீட்டுக்கு பத்து லட்ச ரூபா பணம் வாங்கிட்டான். யார்? அமைச்சர். அமைச்சர் ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறவன் அமைச்சர். எனக்கு பல கதை தெரியும். அப்போது பத் முப்பது லட்ச ரூபா வேணும்னு அவனை தலையால் தண்ணி கொடுக்குறாங்க. யாரை? நேர்மையான அதிகாரியை. அவன் லோனெல்லாம் போட்டு கொண்டு வந்து லஞ்சம், அவன் அவன் மூணு பேரை மூணு அதிகாரிகளை லஞ்சம் வாங்காமல் அவனை ப பணி நியமனம் செய்த அந்த அதிகாரி அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணுறாரு? முப்பது லட்சம் எனக்கு கொடுங்கிறாரு. டார்ச்சர் மேலே டார்ச்சரு. அவன் லோனெல்லாம் போட்டு பொண்டாடி தாலியை புள்ள ப எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து கொடுக்குறான். சொந்த காசை கொண்டு வந்து கொடுக்குறாம்மா. ஆ அதையும் மீறி டார்ச்சர் பண்ணால் குழந்தை குட்டி பொண்டாட்டி உள்ளே உட்காந்து ரயிலில் போய் செத்து போயிட்டான். ஞானதேசிகன் சீஃப் செக்ரட்டரி, ஜெயலலிதா முதலமைச்சர். அதில் தான் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அந்த அம்மா தூக்கி போடுது. இது நாடா சட்டமா இவனுக்கெல்லாம் அமைச்சர்களா பார்த்துங்க. இதுக்கு மேலே நான் சொல்லலை, ராத்திரி ஒம்பது மணி ஆயிரம் பேசி முடிக்கும்போது.
<laughs> சார்.
அப்போ இதே வழக்கு இதே கதை தான் யார் யார் வழக்கில்? Nirmala Devi வழக்கில் பல மர்மங்கள் அதில் புதஞ்சு புதஞ்சு கிடக்கு. பதினோரு மாதம் சிறையில் தாக்கப்படுகிறார், நிர்வாணமாக அடிக்கப்படுகிறார், உதைக்கப்படுகிறார், எல்லாம் பொம்பளை ரவுடி அக்யூஸ்டுகளை வச்சு. சொல்லாத சொல்லாத. இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம். பசும் பொன் பாண்டியன், திராவிட இயக்கத்தில் ஒரு மூத்த வழக்கறிஞர், அவர் தான் இந்த அம்மாவை காப்பாற்றுறார். இல்லைன்னா அந்த அம்மாவுடைய உயிரே பசும் பொன் பாண்டியனால் மட்டுமே காப்பாற்றப்பட்டிருக்கு. இல்லைன்னா Nirmala Devi செத்து சங்கூதி பால் ஊதி ஊற்றி எல்லாம் கதை முடிஞ்சிருக்கு.
சார், இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட்ல எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது சார்.
ஆ
இப்போ இவங்க வந்து இவங்க நீங்க சொல்ற மாதிரி இவங்க ஒரு குற்றவாளி. உண்மையாவே இ- இவங்களால ஒரு இவங்க அந்த விஐபி யாருன்றத கண்டிப்பா கோர்ட் கேட்டிருக்கணும்ல சார்.
ஆ
நீதிபதிகள் நீதிபதிகள் இப்ப நீங்க யாருக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்றத கேட்டு அவங்களுக்கும் தானே சார் வந்து தண்டனை கொடுக்கணும். அது எப்படி நீதிபதிகள் தவற விட்டாங்க? அப்ப அது உண்மையான நியாயம் வந்து கிடைக்கவே இல்லையே. இன்னும் நீதி வந்து போய் சேரலன்னு தானே சார் வந்து நமக்கு பார்க்கப்படுது.
பல நீதிகள் இப்படித்தாம்மா. நீதி தேவன் மயக்கம்னு அண்ணா ஒரு புக் எழுதுறார். நீதி தேவன், நம்ம நீதிபதிகள் விமர்சனமே பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம நீதி நீதிபதிகளை விமர்சனமே பண்ணக்கூடாது.
விமர்சனம் பண்ண
ஏன்னா நாலாவது தூண் நீதித்துறை தான் இந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை. அதனால் நம்ம அதுக்குள்ளே போய் அதை விமர்சிப்பது தவறு. அதனால் அந்த தவறை நாமும் செய்யக்கூடாது, நம்மை போன்ற ஊடகவியலாளர்களும் செய்யக்கூடாது.
பண்ணக்கூடாது.
நீங்கள் அரசியல் நாசமாக போச்சு, அக்யூஸ்டு பூரா அரசியல்வாதியாக இருக்கான். ஆ இரண்டாவது பியூரோக்ரஸி, அதாவது ஜனநாயகத்துடைய நான்கு தூண்கள், டெமோக்ராட்டிக் ஃபோர்த்து பில்லர்.
ம்.
முதல்ல நாசமாக போனது எது? அரசியல். ஆ சாராய விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன் அப்படின்னு ஜெயிலில் இருக்கிறவன் பூரா அரசியல்வாதியாக மாறி தலைவனாக மாறிட்டான். மக்கள் நம்பிக்கையே இல்லை. நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறான்ல, முடிஞ்சு போச்சு.
ம்.
ரெண்டாவது அதிகாரிகள், பல அதிகாரி ஜெயிலில் இருக்க வேண்டிய பூரா அதிகாரியாக இருக்கான். அரசியல்வாதி ஊழல் பண்ணி பணம் வாங்கி கொடுக்குறது யார்?
ம்.
ஆ அதிகாரிகள் தான். மூணாவது மீடியா, இப்போ நம்ம இருக்கிற மீடியா. ஆ ஆ இல்லை இல்லை நம்ம நாலாவது நீதித்துறை வச்சுக்குவோம், நான் மூணாவது இப்போ இப்போ மீடியா வச்சுக்கிறேன்.
நாலாவது தான் சார் மீடியா. நாலாவது தான் சார் மீடியா.
ஆ பச்சைமுத்து ஒரு மீடியா முதலாளி, மணல் திருடர் வைகுண்டராஜா ஒரு மீடியா முதலாளி, கல்வி விற்கிறவன் எல்லாம் அக்யூஸ்டு பூரா மீடியா முதலாளி, அவனோட வேலை பார்க்குற கொத்தடிமை கொளுத்து வேலை ஆட்கள் நம்ம. நாலாவது இந்த மக்களுடைய நம்பிக்கை எது? நீதித்துறை தான். எஃப்ஐஆர் போடலைன்னா நேராக ஹைகோர்ட்டுக்கு வந்து எஃப்ஐஆர் போட டைரக்ஷன் கேட்குறான்.
ம்.
சிஎஸ்ஆர் ரசீதை வாங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு ஹை ஹைகோர்ட்டில் ஐயாயிரம் வழக்கு இருக்குது.
ம்.
சிஎஸ்ஆர் புகார் ஏற்பு மனு ரசீது கொடுப்பான், அதை வாங்கிட்டு ஹைகோர்ட் வந்து ஐயா எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறான்.
ஆமா சார். ம்.
அப்போது இப்படி இருக்குது. அதனால் நீதிபதிகளை நாம் விமர்சனமே பண்ணக்கூடாது, யாரும் ஊடகவியலாளர்கள். அதனால் Nirmala Devi வழக்கு பல மர்மங்களை அடக்கியது.
விமர்சனம்லாம் பண்ணல சார்.
ஆ நியாயமான கேள்விதான், நியாய நியாயமான கேள்விதான்.
ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு நான் ஒரு ஜேர்னலிஸ்டா ஒரு ஒரு மக்களோட இதுவா எனக்கு வந்து என்ன அளவுக்கு கேள்வி.
இல்லை மக்களுக்கு இந்த கேள்வி இருக்குது.
ஆமா சார்.
அதாவது இதை நிரூபிக்க வேண்டியது காவல்துறை, சிபிசிஐடி. காவல்துறை நம்பாமல் தான் சிபிசிஐடிக்கு போகிறோம், நேர்மையான அதிகாரி இருக்கான்னு. அதில் அன்புன்னு ஒருத்தர் ஐஜி, அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த கேஸெல்லாம் ஊற்றி மூடினார் அவர் தான். எதை அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அந்த ஒரு அதிகாரி ரயில் விழுந்து செத்து போனார்ல, அதெல்லாம் ஊற்றி மூடினதே யார்? அன்பு தான். இது பல அதிகாரிகள் இருக்கான். எல்லாம் ரியல் எஸ்டேட்டில் இருபதாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்கான். வடநெம்மேலியில் ஒரு ஊத்து ஒரு ஊரையே காணாம், ஒரு ஏரியவே காணாம். பிரதீப் யாதவ்னு ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன் அவர் எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருவார். இப்படி தான் இருக்குது. அதனால் Nirmala Devi வழக்கு Nirmala Devi சிறையில் இருந்தாவது உண்மையை சொல்லுமான்னு எதிர்பார்ப்போம்.
இதுக்கப்புறம் நடக்குமா சார்? சான்சஸ் இருக்கு.
இல்லை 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 மனசாட்சிப்படி யாரோ ஒரு விவிஐபிக்கு இந்த பெண்களை படுக்கை அறைக்கு அழைத்து செல்வதற்காக அந்த அம்மா பத்து வருஷம் ஜெயிலில் இருக்குது. இனியாவது உயிருக்கு இல்லை மறு ஜெயிலுக்குள்ளேயே அந்த அச்சுறுத்தல் தொடர்ந்தால் இந்த உண்மைகள் மரணித்தே போகும்.
ஒண்ணும் பண்ண முடியாதா சார்?
புரியுது சார் எனக்கு. ஓகே சார், இப்போ வந்து நெக்ஸ்ட் என்னன்னா, கொடைக்கானல், ஊட்டி இதெல்லாம் வந்து சுற்றுலா தலங்கள். இப்போ எல்லாருமே வந்து வெக்கேஷன் டைம்ன்றதுக்காக இங்கே எல்லாருமே ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல சார். இப்போ அப்போ போ இப்போ போயிட்டு வந்து இ பாஸை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க சார். அது கட்டாயம்ன்றாங்க. கோவிட் அப்போ இ பாஸ் சொன்னா பரவாயில்ல, அதை ஏன் சார் இப்போ நடைமுறைப்படுத்தணும்? இது என்ன ரீசனுக்காக இதை பண்றாங்க இப்போ?
அப்புறம் முதலமைச்சர் அங்கே ஓய்வு எடுக்கிறாரு, அங்கே யாரும் போயிடக்கூடாது, வேறு என்ன, இதுதான் காரணம்.
சார் முதலமைச்சர் வந்துடுறாரு சார்.
ம் முதலமைச்சர் எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் சட்டம் எல்லா பக்கம் பாயும்.
மே ஏழாம் தேதியெலாம் அப்பத்துலேருந்து தான் சார் வந்து இ பாஸே வந்து நடைமுறைக்கு வருது. இவர் வந்து நம்ம முதலமைச்சர் வந்து இப்போ தான் போயிருக்காரு. நாலாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதி வந்து அவர் ரிட்டர்ன் வந்துடுறாரு. அப்போது போனால் அது ட்ரோன் பறக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர இப்போ வந்து இ பாஸ் நடைமுறையே கிடையாது சார். மே ஏழாம் தேதிக்கு மேலே அப்போ தான் வெக்கேஷன் வந்து பீக்கில் இருக்கும். ஜூன் ஃபஸ்ட்டு, அதுவும் கரெக்டாக கத்திரி வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகுற அந்த டைமில் அப்போ போய் இ பாஸ் போடுறது எதுக்காக? இந்த இ பாஸ் இப்போ என்ன ரீசனுக்காக கொண்டு வந்திருக்காங்க?
இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அரசு காரணம் என்ன இனிமேல் கண்டுபிடிக்கணுமா?
அந்த காரணம் என்ன?
இனிமேல் அந்த காரணத்தை கண்டுபிடிக்கணும்.
ம்.
அரசுக்குள் ஊடுருவி அரசு அதிகாரிகளோடு பேசிய பிறகு தான் இது இதுக்கு கண்டிப்பாக காரணம் இருக்கும்.
அப்படியா சார்?
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
இருக்குமா?
அந்த காரணம் கூடிய விரைவில் வெளிவரும்.
ம். சார் இப்போ வந்து நமக்கு தெரியும், பரபரப்பாக நெக்ஸ்ட் பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேவகவுடா அவரோட பையன், அவரோட பேர் பேரன் மகனும் சொல்லியிருக்காங்க சார்.
பேரன் பேரன் ஆமாம் ஆமாம்.
அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேர் பேர்லையுமே வந்து அவங்க வீட்டில் செய்கிற பணிப்பெண் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
ரேவண்ணா ரேவண்ணாவுடைய மகன்தான் பிரிஜ்வல் ரேவண்ணா.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து செக்ஸ் டேப் வந்து அவர் பேரில் இருக்கு அப்படின்னா சார் இது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது சார். ஒரு
இல்லைம்மா, இப்போது
கேள்வி கேட்கறதுக்கு கூட ஒரு மாதிரியாக தான் சார் இருக்கு இந்த மாதிரி.
இல்லை, இது என்னென்னா, இப்போ அவர் தப்பி போய் ஃப்ரான்ஸில் இருக்கார் பிரிஜ்வல் ரேவண்ணா. இவர் ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர். அவங்க அப்பா குமாரசாமி அமைச்சரவையில் மந்திரி, பெரியப்பா முன்னாள் முதலமைச்சர், தாத்தா பிரதமர், முன்னாள் பிரதமர்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
இவர் வந்து கல்லூரி காலத்திலே இவர் ரோமியோ. பல புகார். இந்த புகார்களெல்லாம்
இருக்கட்டும்ல சார்.
முதலமைச்சர் வீட்டு பிள்ளை, அமைச்சர் வீட்டு பிள்ளை என்பதனால் கண்டுகொள்ளப்படவில்லை. இப்போ என்ன நடந்ததுன்னா, பிஜேபிக்கும் இந்த அதாவது ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட பெண்கள் இன்றைக்கி அஞ்சு வருஷத்தில் அவருடைய ரெசார்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அதே போல் அவர் மீது அத்தனை பாலியல் புகார்களும் பென்டிரைவுகளை வர்ற வருகிற அளவுக்கு பிரபலமாகி போச்சு. இதை காங்கிரஸ் கட்சி வந்த பிறகு ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா, தேர்தல் நேரத்தில் இதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம். ம். தப்பா இருக்குல்ல சார் இது?
இல்லை, இந்தியாவில் எல்லாமே தப்பு தான். அப்போது காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்குதுன்னா, மதசார்பற்ற ஜனதாதள அரசியல் கட்சியை இது இதன் மூலம் ஒழித்து விடலாம், அந்நியப்படுத்தி விடலாம். இதுதான் நோக்கம் காங்கிரஸுக்கு. காங்கிரஸ் ஆட்சி வந்து ஒரு வருஷம் ஆச்சு, நடவடிக்கை எடுத்து நீங்கள் புகாரை வாங்கியிருந்தால் மகளிர் ஆணையம் இருக்குது, எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குது, காவல்துறை இருக்குது, உள்துறை, இப்படி எல்லாம் பல துறைகள் இந்த புகார் பதிவு செய்யவே இல்லை.
ம்.
பிஜேபியும் தவிர்த்திருக்கு, காங்கிரஸும் தவிர்த்திருக்கு. காங்கிரஸ் ஒரு பெரிய குற்றவாளி. பிரஜ்வல் ரே ரேவண்ணா மத சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், பிஜேபி கூட்டணி.
ஆமா சார். ம்.
ஆனால் இதை காங்கிரஸ் இந்த வழக்கை நீர்த்து போக வைப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்காமல் தேர்தலுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பென்ட்ரைவில் டீ கடை, போண்டா கடை, பஸ்ஸு, பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன்லாம் கொடுக்குறான். பல ஆயிரம் பென்ட்ரைவ். பென்ட்ரைவு பெங்களூர்லேயும் கிடைக்கல, பெங்களூர்லேயும் கிடைக்கல.
ம்.
எல்லா பென்ட்ரைவும் யா யார் வாங்கிட்டா?
காங்கிரஸ்காரங்க வாங்கிட்டாங்களா சார்?
ஆ வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும் வித வித
உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் படம் வருது, நீல படமாக வருது. அப்போது காங்கிரஸ் பிரிஜ்வல் ரேவண்ணா, குமாரசாமி, ரேவண்ணா, தேவகவுடாவுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைப்பதற்காக இந்த பாலியல் வழக்கை பயன்படுத்தி கொண்டது. இப்போ பல பென்ட்ரைவு பல வீடுகளில் போயிடுச்சு. பல பெண்கள் அதில் இருக்காங்க. கட்சி பதவி கேட்டு வந்த பெண்கள், உதவி கேட்டு வந்த பெண்கள், மருத்துவ உதவி கேட்டு வந்த பெண்கள், கல்வி உதவி, பல பேருடைய போட்டோ அதில் இருக்குது. இது வந்து ஹாசனை தாண்டி, மாண்டியாவை தாண்டி, மங்களூரை தாண்டி கர்நாடகம் முழுக்க போயிடுச்சு. மதசார்பற்ற ஜனதாதளம் ஒரு பாலியல் புகாரில் சிக்கி சின்ன ஒன்றுப்பட்டு கிடக்கு.
இதுக்கப்புறம் அது வெளில வாய்ப்பே இல்லைல்ல சார். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கேட்டதுக்கப்புறம் அ அங்க இருக்கிற ஜனங்கள் வந்து எப்படி சார் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ண போறாங்க? அதுவும் இப்ப கரெக்ட்டா எலெக்ஷன் டைமு. இப்போ ஒரு கட்ட எலெக்ஷன் தான் முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த கட்ட எலெக்ஷன் வந்து திருப்பி வரப்போகுது. மே மே மாசம் ஆ இதோ வந்துடுச்சு. இதோ இன்னும் ஒரு ஒரு வாரத்துல. அப்படி இருக்கும்போது, இது எந்த மாதிரியான ஒரு எப்படி ஒரு மக்கள் இத பார்ப்பாங்க? அவங்க எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணுவாங்க? அதுவும் இப்ப தேர்தல் பரபரப்பா நடக்கிற இந்த காலகட்டத்துல, இப்போ ஒரு பீக்ல போயிட்டு இருக்கும்போது, இது எப்படி சார் இது? உண்மையாவே இத ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையா தானே சார் இருக்கு.
இல்லை, அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீ காவல்துறை நடவடிக்கை எடுப்பதே இல்லை.
அது Nirmala Devi கேஸாக இருந்தாலும் சரி, பிரிஜுவல் ரேவண்ணா கேஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா விவிவிஐபி பிரதமர் வீட்டு புள்ள, அப்போது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது.
ம்.
யார்? காவல்துறை.
முன்னாள் பிரதமரா இருந்தாலுமே சரி, முதலமைச்சர் இருந்தாலும்.
ஆ முன்னாள் மு பிரதமர், முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர், இத்தனை பேர் அந்த குடும்பத்தில் இருக்காங்க.
முன்னாள் முதலமைச்சர். ம். ம்.
அப்போது காங்கிரஸ் கட்சி தான் இதில் மிகப்பெரிய குற்றவாளி. காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணி ஆட்சிக்கு வந்த உடனே இந்த வழக்கை பதிவு செஞ்சுருக்கணும்.
ம்.
வழக்கை பதிவு செய்யாமல் என்ன பண்ணுறாங்க? தேர்தல் வரட்டும்னு காத்திருக்காங்க.
அந்த இவரு ஓகே. இப்போ அங்க முடிஞ்சது இல்ல சார். அந்த சட்டமன்ற தேர்தல் முடியும் போது அந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போவே இத எடுத்திருக்கணும் சார்.
மா நாடாளுமன்ற தேர்தல்,
ஆனா அவங்க இதுக்காக வெயிட் பண்ணி
ஆ நாடாளுமன்ற தேர்தலில் ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிஜுவல் ரேவண்ணாவை இந்த நீல ஆ அப்போது தேர்தலுக்காக மக்கள்கிட்ட இவரை எக்ஸ்போஸ் பண்ணணும், இதுதான் நோக்கம்.
இந்த கேஸ்ல நல்லா மாட்டி விட்டுட்டு எப்படியாவது
அது காங்கிரஸ் கட்சியுடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. பாதிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பெண்கள் நிவாரணம் இல்லாமையே அழிந்து போக போகிறது இந்த வழக்கு.
சார் அப்ப அவங்களோட இம்பாக்ட் எல்லாம் எப்படி இருக்கும்னே தெரியல சார். அது ரொம்ப ம்.
அப்பாவி மக்கள் தானே. நீங்கள் காங்கிரஸு மத
பெண்கள் தானே சார். எல் எ இப்ப எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வழக்குலயுமே வந்து பெண்கள் தான் சார் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் எவ்வளோ உஷாரா இருக்கணும்னு நெறைய விஷயங்கள் தெரியும் தெரிஞ்சுமே அவங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு கட்டத்துல ஒரு உதவிக்காக நீங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒரு உதவிக்காக அவங்க போறதுனால, இப்படி வந்து பாதிக்கப்படுறாங்கல்ல சார். இது அவங்களுக்கு தான் சார் ஒரு பெரிய இழப்பா இருக்கும் எல்லா விஷயத்துலயும்.
பெண்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். நீங்கள் இந்த வேலையை பஞ்சாபில் பண்ண முடியாது, மேற்கு வங்காளத்தில் பண்ண முடியாது, கேரளாவில் பண்ண முடியாது. ஏன்? கல்வி விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிற மாநிலங்கள். அங்கே அரசியல்வாதிகள்லாம் நேரம் தலைகீழ தொங்க விட்டுருப்பான். வன்முறையை ஆதரிப்பது தவறு, இருந்தாலும் மக்களுடைய கோபம் தான் புரட்சி.
புரியுது. புரியுது சார். புரியுது.
அப்போ மக்கள் கோபம் வராமல் தடுக்கப்பட்டு இருக்கு, காங்கிரஸால் தடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதனால் இந்த இந்த வழக்கு வழக்காக பார்க்கப்படாமல் அரசியல் ரீதியாக
பார்க்கப்படுது. பார்க்கப்பட்டுடுச்சு சார்.
அதான் உண்மை.
பார்க்கப்பட்டுடுச்சு. இப்ப இதுதானே சமூக வலைதளங்கள்ல இப்ப பெ- இப்ப டாப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயமே இதுதானா சார்?
ம்
சார் இப்படி இருக்கும்போது ஆ நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் ஒரு எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் ஆ இப்போ கர்நாடகால இருக்கு. நெக்ஸ்ட் எண்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து இன்னும் மிச்சம் இருக்கு. எப்படி சார் இப்போ யாருக்கு இப்போ பயங்கர டஃப்பா இருக்கும்? இப்போ வரைக்கும் நம்ம தமிழ்நாடுல பார்த்தாச்சு ஒரே கட்ட தேர்தல். தமிழ்நாடு மட்டும் இல்லாம இன்னும் நிறைய மாவட்டங்கள், நிறைய ஊர், மகாராஷ்டிராலலாம் நம்ம பார்த்துருக்கோம் சார். இப்போ அங்கெல்லாம் ரொம்ப கம்மியான வாக்குப்பதிவு வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதா சொல்றாங்க சார். இன்னும் யூபிலலாம் இன்னும் ரொம்பவே கம்மியான வாக்குகள் அ, அ, பதிவாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ அடுத்த கட்ட வாக்குப்பதிவு எப்படி சார் இருக்கும்? இப்போ ஜூன் அஞ்சாம் தேதி எப்படி இருக்கும் மக்களோட மனநிலை? எந்த மாதிரி ஃபுல்லா வாக்கு போடாமையே அந்த வாக்கை எண்ணினா அதை எப்படி சார் நம்ம வந்து முழுசான ஒரு ஜனநாயக ஒரு கரெக்டா வந்து வாக்கு எண்ணியிருக்காங்க, இவங்க தான் பிரதமர் வேட்பாளர் அப்படி பிரதமர் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்?
இல்லை, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது, ஜனநாயகத்தின் காவலர்களாக இருக்கக்கூடிய அரசியல்வாதி மேல் நம்பிக்கை இல்லை.
அரசியல்வாதிகள் நம்பிக்கை இல்லை.
இதுதான் இந்த தேர்தல் நமக்கு கொடுத்துருக்கிற பாடம்.
இப்படியே போச்சுன்னா
இப்படியே போச்சுன்னா ஜனநாயகம் பணநாயகமாக மாறிடும்.
அப்ப தேர்தலே இனிமே நடக்கவே நடக்காத ஒரு கட்டத்துக்கு போயிடுமா சார்?
அப்போ சர்வாதிகார ஆட்சியே வந்துடும்.
பிரசிடென்ட் ரூல் மாதிரி ஏதாவது வந்துடுமா சார்?
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா இதுக்கு முதல் புள்ளியும் தொடக்க புள்ளியும் முடிவு புள்ளியும் அரசியல்வாதிகள் தான் ஆரம்பிக்கிறான். குற்றவாளிகளே அரசியல்வாதிகள் தான், அதிகாரிகள் அதுக்கு உடந்தை.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Big Bang Tamil B B T.